வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் மீண்டும் இலங்கைக்கு இறக்குமதியாகி யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இது வந்து டாட்டாண்ட அல்டா.
டாடா அல்டா. அல்டா இது எத்தனை தொன்னு ஏற்றுற லொரி? புதுசாக அறிமுகம் ஆயிருக்கு. 5000 கிலோ ஏற்றக்கூடியது.
5000 கிலோ.
அலுமினியம் பொடி, அலுமினியம் பொடி. இதுக்கு வாரண்டிகள் இருக்கா?
இதுக்கு 1 இயர் வாரண்டி இருக்கு. அதோட 1,27,00,000 ரூபா வரும்.
இது வந்து விலை. அந்த லீசிங் என்ன மாதிரி இருக்கு?
லீசிங் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி செய்து தரப்படும்.
லீசிங் வந்து தேவைக்கேற்றபடி செய்யலாம். மற்றது எத்தனை ஆயிரம் கிலோமீட்டருக்கு இது வாரண்டி இருக்கு? வாரண்டி எவ்வளோத்துக்கு இருக்கு?
50,000.
50,000 கிலோமீட்டருக்கு வாரண்டி இருக்கு. இது வந்து எப்போ இருந்து விற்பனைக்கு வரும்?
இது உங்களுக்கு எப்போ வேணுமென்றாலும் எடுக்கலாம். இன்றையில இருந்து எப்போ வேணுமென்றாலும் எடுக்கலாம்.
இன்றையில இருந்து இது விற்பனைக்கு வருது. இது இந்த விலை என்ன சொன்ன நீங்க?
1,27,00,000.
1,27,00,000. தம்பி, இது என்னம்மா? இது பெரிய லொரியா இருக்கு.
பவுசர்.
பவுசர். இது ஒரு பவுசர் தான் டாடா. இது என்ன மாடல் தம்பி?
பிரிமா.
பிரிமா, பிரிமா மாடல்.
பிரிமாவில் சிக்னா.
சிக்னா. இது வந்து பவுசர் தானே?
ஓ, பவுசர்.
பவுசர் வந்து இதுகளுக்கும் ஒரே மாதிரி தான் வாரண்டி இருக்கு.
வாரண்டி எல்லாம் ஒரே மாதிரி தான்.
எத்தனை ஆயிரம் கிலோ?
50,000 கிலோ.
50,000 கிலோமீட்டருக்கு. இது இந்த ஃபுல் பேமெண்ட்?
1,37,00,000.
1,37,00,000. இது இன்றையிலேருந்து வாங்கலாம் நினைச்ச நேரம்.
நினைச்ச நேரம் வாங்கலாம். எப்ப வேணாலும்.
இது வந்து இன்றையிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
இது வந்து டாடா செனான்.
டாடா செனான். இது என்ன மாதிரி?
ரெண்டுமே அது வந்து டாடா செனான்.
அது வந்து கூட கூட அடிச்சிருக்கு. இது வந்து அடிக்காது.
இது வந்து நார்மல்.
Normal.
AC இல்ல, ஒண்ணும் இல்ல.
அது
அது வந்து ஏசி ஸ்போர்ட்ஸ் மாடல். எல்லோ வீல் போட்டு பின்ன கேப்
வந்து நார்மல் ஏசி இல்லை. இது வந்து ஃபுல் ஆப்ஷனோட இருக்கு. இந்த இது மற்ற அதை விட கூடும் அடிச்சிருக்கு, கூட்டு பதிவும் இருக்கு. மற்ற எல்லோ வீல். இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல். இது வந்து நார்மல். தம்பி, இது வந்து நார்மல் வந்து என்ன விலை?
இது வந்து 47,85,000.
47,85,000 ரூபா. 47,85,000 ரூபா. இதுக்கு என்ன மாதிரி லீசிங்?
லீசிங் வந்து 70% தருவாங்க.
70%. இங்கே நிற்கிற எல்லா வாகனத்துக்கும் 70% லீசிங் செய்யலாம். இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல்.
57,73,000.
57,73,000 ரூபாய் இது இந்த விலை. லீசிங்கும் 70% எடுக்கலாம். இது வந்து ஃபுல் ஆப்ஷன்.
அடுத்து இது வந்து ஒரு டிப்பர். என்ன?
கம்ப்ளீட் கேபின்.
கேபின். இது வந்து இதுக்குரிய மற்ற இதுவும் இருக்காங்க செசிக்கு.
செசி இல்லை, செசிக்கு ஏற்றக்கூடிய செசி பழுதா தானே.
ஓமோ.
கெவின் பழுதா. அப்போ கெவின் வந்து கம்ப்ளீட் வயரிங் செட் அப்படியே இருக்கு. நீங்கள் அப்படியே வச்சு கூட ஏற்றி விட சரி.
இதுக்கு என்ன விலை சொல்றீங்க?
இது வந்து 14,75,000.
14,75,000 ரூபாய். அந்த இது மட்டும் 14,75,000 ரூபாய். அந்த
14, 16 15, 25 16, 16 18 போடலாம். மாடல் மூணுக்கும் போடலாம்.
மூன்றுக்கும் போடலாம், மூன்றுக்கும் போடலாம். இந்த போனட் இந்த செட் அப்படியே இருக்கும் உங்கள்ட்ட.
Complete model.
Complete set.
என்ன அந்த
அடுத்து அந்த கார் என்ன? அடுத்து இந்த லிமோ காரை பற்றி பார்ப்போம். இந்த கார் ஒன்று இருக்கு. இது அமெரிக்கன் கார் ஒன்று. இதுக்கு இவ சொல்கிற விலை 1,19,00,000 ரூபாய். இது வந்து ஒரு 5000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, யூஸ் பண்ணி இருக்கு. இது பற்றிய மேலதிக தகவலை நீங்கள் இந்த டிமோ கம்பெனி, அதாவது டிமோ கம்பெனி. இந்த வாகனங்களை வாங்குறதுன்றாலும் சரி, இந்த வாகனங்கள் பற்றிய மேலதிக தகவலை அறிகிறதுன்றாலும் சரி, உங்கள் மாவட்டங்களில் உள்ள டாட்டா ஷோரூம்களில் சென்று மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.